අපි ඇති තරමට මේ වෙල් වල ඇවිදලා මේ වැව් වල බැහැලා.
එක්සත් ජාතික පක්ෂයට පමණයි කියලා මම කියනවා.
කෝටිපතියට කරන්න පුළුවන් නම් මහ පොළොවට පය ගහලා රටට බදු සපයන.
ஸ்ரீலங்கா மக்கள் தமக்கான தலைவனை தெரிவு செய்யும் ஒரு களம். வல்லரசுகள் தமக்கான ஒரு நல்ல நண்பனை தேடுகின்ற ஒரு தளம். ஈழத்தமிழர்களோ தமது நிலைப்பாட்டை உலகிற்கு கூற விளையும் ஒரு புலம்.
இந்த விடுதலை போராட்டம் என்பது கடந்த காலம்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் 2024. போட்டிகள், பொறாமைகள், வஞ்சகங்கள், சூதுகள், வாதுகள், ஏக்கங்கள், தாக்கங்கள், வெற்றிகள், தோல்விகள் அனைத்தையும் அலசி ஆராய்கின்ற ஒரு நேரடி ஒளிபரப்பு. இலங்கை, இந்தியா, பிரித்தானியா, சுவிட்சர்லாந்து, கனடா, பிரான்ஸ் கலையகங்களில் இருந்து ஒளிபரப்பாகும் சிறப்பு நேரலை. IBC Tamil தொலைக்காட்சியிலும் லங்காஸ்ரீ தமிழ்வின் இணைய தளங்களிலும் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி இலங்கை நேரம் மாலை 9 மணி முதல் 16 மணி நேரம் இடைவிடாது தொடர இருக்கின்ற தேர்தல் சிறப்பு நேரலையில் ஈழத்தமிழர்களுடன் உலகத் தமிழர்களும் இணைந்து தமது கருத்துக்களையும் கோபங்களையும் ஏக்கங்களையும் பரிமாறுவதற்கு தயாராகுங்கள்.